Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். கர்த்தரின் நாள் சமீபமாய் இருக்கிறது, அது சர்வ வல்லவரிடத்திலிருந்து மகா சங்காரமாய் வரும் என்று சொல்லி ஏசாயா பதிமூன்று ஆறிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவனுடைய வருகை நாள் மிக சமீபம் என்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த நாளிலே இந்த பூமியின் மேல் மகா சங்காரம் இறங்கி வந்து அதை முற்றிலும் தேவன் அழிப்பார் என்று பார்க்கிறோம். ஆனால் அந்த பூமியிலே வாழ்கிற அவரால் மீட்கப்பட்ட ஜனமாகிய நம்மை அவர் பாதுகாத்து நம்மை நித்தியத்திலே சேர்ப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை, இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியை சிருஷ்டிக்கிறேன், முந்தினவை இனி நினைக்கப்படுவதில்லை, மனதில் தோன்றப்படுவதில்லை என்று சொல்லி ஏசாயா அறுபத்தி ஐந்திலே நாம் வாசிக்கிறோம். அதே அறுபத்தாறாம் அதிகாரத்தில், இதோ நான் உண்டு பண்ணின புதிய வானமும் புதிய பூமியும் என்னிலே நிலைத்திருக்கிறதை போல உங்கள் சந்ததியும் உங்கள் நாமும் நிலைத்து நிற்கும் என்று சொல்லி அன்று சொல்லியிருக்கிறதையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. பிரியமானவர்களே, இந்த அழிந்து போகிற பூமியிலே நாமும் அழிந்து போகாதபடிக்கு நாம் அழியாமை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாக கர்த்தருடைய வருகைக்கு நாம் எதிர்கொண்டு போக ஆயத்தமாவோம், ஆயத்தப்படுவோம். அதுவே தேவ சித்தமாக இருக்கிறது. அதற்காகவே தேவன் தன் நாட்களை இதோ நீடித்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் இனி காலம் செல்லாது, கர்த்தர் சீக்கிரமாய் வருவார். மாரநாத்தா, ஆமேன், ஆமேன்.